எங்க அரண்மனையில என்ன வேலை செய்யணும்?
ஏமா நீ என்ன பண்ற? இந்த முள்ளங்கி இருக்குது பாரு, அதை அரிஞ்சுங்க நீரு. இந்த மாக்கு என்ன வேலை தெரியுமா? இந்த தேங்காய் திருவுரு மிஷின் ரிப்பேர் ஆகுது.
அப்படியா?
இந்த மாதிரி சேர் உட்கார வச்சு வாய் தாக்கு சொல்லிட்டு ஆறாறு முடியாது தெரியல.
அம்மா பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வாடா.
ஆமா ஆமா. ஆ
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், என்ன மட்டும் என் முள்ளைங்க அறிய சொல்றீங்க?
ஏமா நீ முள்ளங்கி மாதிரி இருக்கிற முள்ளங்கி அது சொன்ன. ஆஹா, அதனால இது மாதிரி இருக்குது ஆளு. ஏ போய் சரி போ, நான் கூப்பிட்டு வரேன் போ.
அம்மாவை பார்த்து பத்திரமா கூட்டிட்டு வா.
அண்ணா பொண்ணுங்க தனியா போதே கூட போயிடும்.
பாதுகாப்பா போயாரு.
ஏமா சரி என்ன பண்ண போறா?
ஏண்டா நான் ஆத்துல குளிக்க போறேன்.
ஐயோ குளிக்க போறியா?
ஆமா.
மாமா வா வேணாமா, தொடர்ந்து கேளுமா.
ஏன் ஏன்?
ஆத்தெல்லாம் குளிக்காத, அப்படி குளிச்சா கூட இந்த பக்கம் போவாத.
ஆ ஐயோ.
அங்க ஆனை பழங்குது, உள்ள இசு மூடும். ஆ இந்த பக்கம் போவாத, பாத்துக்குது சரக்கும்.
ஆ ஆ
அந்த பக்கம் போய் பள்ளமாக்குது, அங்க உக்காந்து குளிச்சுட்டு வா. தெரிதா பத்திரமா குளி. நீ குளிக்கிட்ட நான் அங்கிருந்து பாத்துங்கிறேன்.
என்ன பாக்குற?
ஐயோ யாருன்னா வராங்களே இல்லையான்னு இப்ப நாட்டாம்கார் வந்து உக்காந்துக்கிறாங்க.
அப்படியா?
பார்த்தாலும் பாப்பாங்க, கீழா உஷாரா பாரு.
சரிடா, நான் குளிச்சுட்டு வரேன்.
ஆ ஆ சரி போ போ போ. சரி அம்மா குளிக்க போறாங்க, வெயில் ஒரு கலக்கு கலக்குது. நானும் போய் வந்துடுறேன். நாட்டாம்கார் உக்காந்து வந்துடுறேன். அம்மா ஆத்தால குளிக்க போனாங்க, இம்மா நேரம் ஆள் இல்லையா? நானே போய்
ஏண்டா அறிவு எங்கடா போயிட்ட?
என்னம்மா ஆச்சு?
ஐயோ, என்ன வந்து காப்பாத்துறா.
இந்த ஆத்துல ஆச்சு போதா? ஏமா நான் அப்படியே சொன்னா கேட்டா நீ கேட்டா இல்லையா? ஆத்துல ஆச்சு போது எவன் வந்து காப்பாத்திட்டா? எனக்கு வந்து தெரியாது. நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ எங்கம்மா ஆத்துல ஆச்சு போது ஏம்மா என்ன வாங்கம்மா காப்பாத்த ஆமல. ஆ தெய்வமே தெய்வமே, நல்ல வேலைப்பா வந்துட்டு பாட்டியே.
ஏம்பா தண்ணி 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 வணக்கம் வணக்கம். தண்ணி தாக்குறேங்க, தண்ணி குடிக்க போறேன்.
இல்லப்பா தண்ணி தானே, அப்புறமே சாப்பிடலாம். எங்க அம்மாவுக்கு ஆபத்துப்பா.
ஆபத்தா?
ஆமா இலவசமா ஆத்துல அடிச்சும் போது.
நீ போய் காப்பாத்து.
ஐயோ எனக்கு காப்பாத்த தெரியாதுப்பா, நீ தப்பா காப்பாத்த பிளீஸ் தெய்வமே.
அவன் ஏம்பா ஒரு நாட்டு இளவரசி சொல்றீங்க, நானும் யாரு அநாத நான் என்ன
டேய் காப்பாத்தல அண்ணாடா பணக்காரு இருக்குன்னு முதல்ல காப்பாத்துறா. உனக்கு என்ன ஒண்ணா நான் வாங்கி தந்தா.
என்ன கூட கொடுப்பியா?
ஆமாண்டா.
உண்மையாகவா?
ஆ என்ன ஒண்ணும் சாப்பாத்தா நான் டேய் நான் போறேன்டா.
ஐயா எனக்கு பணம் காசு எனக்கு சாப்பாடு ஓடும்.
கர்ணம் பரம்பரை எத்தின் ரேக ஓத்து போறான். டேய் எத்தின் டேய் கேட்டு கேட்டவங்களுக்கு இல்லைன்னு சொல்ல மாட்டேன்டா, இந்த குத்துருண்டா.
அடா அடா வாரி கொடுக்க வள்ளலா நீங்கள்? இருந்தா தானே கொடுப்பீங்கன்னு சொல்ல மாட்டேன்.
அதுதான்டா சொல்றான், இந்த குத்துருண்டா.
இருந்தா கொடுத்துருவேன்.
நீ போய் காப்பாத்து, உனக்கு என்ன போறேன் பாரு.
சரி ஆக
போ போ போ. இதே ஒரு ஆம்பளையா இருந்தா போக மாட்டான், பொம்பளையா இருக்கா லபுன்னு போடுறான் தூக்குத்துக்கு. அதெல்லாம் பசங்களாம் ஒரு சாராக்கிறான்னு போலாம். தூக்கிடுவான் அவன் தூக்கிடுவான் எப்படின்னா தூக்கிடுவான். அண்ணே தூக்கிட்டப்பா. ஏய் ஏய்
என்ன ஐயா காப்பாத்து காப்பாத்து ஐயா, காப்பாத்து சொல்லி.
பலா பலான்னு அடிப்பான். முட்டி என்னடா சொன்னா? என்ன போடா பலா, இதுக்கு அவ்வளவு வேகமா ஓடினா காப்பாத்தான்னு சொன்னா கட்டி குச்சி தூக்கின்னு வரா.
ஆமா ஐயா, ஆத்துல அடிச்சும் போது அவங்களை எப்படி நான் தொட்டு தூக்கணும்?
டேய் ஆத்துல அடிச்சு போட்டாலும் எப்படி காப்பாத்து? ஏதா காப்பாத்து தெரியாதா?
எப்படி காப்பாத்துறது
ஆத்துல அடிச்சு போறாங்கன்னா முடி முச்சி இசுன்னு வரணும்டா.
ஐயா? முடி வலிக்காதான் உங்களுக்கு.
டேய் முடி போனா நான் ஜவுரி முடி நான் வாங்கி கொடுப்பேன் உனக்கு அண்ணா அந்த கதை.
சரி காப்பாத்திட்டேன்.
காப்பாச்சா?
சாப்பாடு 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 சாப்பாடு
போடா போடா எப்படா போடா போடா. டேய் நீ யாரு எனக்கு தெரியாது போடா. டேய் நீ தெரியாதா எனக்கு போடா.
கட்டி பிடிச்சிருமா ஏந்துமா போலாம். ஐயோ என்ன வயிறு ஊய் போகுதுயா? அட பாய்ங்க, ஏன்னா குடிச்சாங்களா? ஒன்னும் புரியலையே. ஆத்துல இருந்து காப்பாத்துறேன், என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியலையே. அவனை வேற ஆட்சி தேத்திட்டேன். நான் என்ன பண்ணுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் என்ன பண்ணுவேன்? அவன் வேற போயிட்டானே. ஆ தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. உன்னை தான் எதிர்பார்த்திருந்தேன்.
சாப்பாடு
உன்னை திட்டன்னு கோவப்படுறியா?
இல்ல இல்ல சாப்பாடு போட்டா போதும்.
கோவப்படாத. உன்னை ஏன் தெரியுமா திட்டினேன்?
ஏன்
உனக்கு கோவம் வருதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்தேன்.
எனக்கு கோவமே வராது எனக்கு.
சரிதான். மறுபடியும் ஒரு சின்ன உதவி.
ஐயா உதவியா?
அந்த அம்மா என்ன தெரியல, மூச்சு வாச்சு வரல, வயிறு உப்பி போய்க்குது, என்னன்னு தெரியல பாரு.
சாப்பாடு போட்டா போய்.
ஏ போறேன்டா, முதல்ல பாடுறா. ஏய் ஏய் என்ன அது பிரச்சனை?
அம்மா வயிறு தண்ணி குடிச்சிருக்கிறாங்க.
தண்ணி அடிக்கிறாங்க.
தண்ணி தண்ணி
ஓ தண்ணி அடிக்கிறேன்.
ஐயோ
எனக்கு அப்பயே தெரியும் நீ வெளிநாடு போய் வர சொல்ல தண்ணிலாம் அடிப்புன்னு சொல்லிட்டு. எங்க சொன்னா பாரு சரக்கா இறக்கி இருப்பல, தண்ணி குடிச்சுக்கிறியா?
ஐயா அந்த தண்ணி இல்லைங்க, ஆத்துல முழுகி முழுகி அப்பா நிறைய தண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க.
ஆ ஓ பச்சை தண்ணி குடிச்சுக்கிறாங்க.
பச்சை தண்ணி குடிச்சிருக்கிறாங்க.
இது போலதான் இதனால தானே ஆத்துல தண்ணியா வரதில்ல. நிறைய பேர் வீந்து வந்து தண்ணி குடிச்சு செத்துறாங்க போல இருக்குது. அதனால தான் ஆத்துல தண்ணி வரதில்ல. சரி இந்த தண்ணி எப்படி எடுக்குது?
தண்ணி எடுக்கணும்.
ஏய் எனக்கு தெரியாதுடா எடுக்கிறதுக்கு.
நீ எடுத்து
ஏட்ரா ஏட்ரா ஏய் ஏட்ரா ஏய் ஏய் எங்க நான் கை வைக்கிறேன்?
கோச்சு சரிங்க ஐயா வயிற்றுல கை வைக்க அம்பியா
நீ தான் சாகுன்னு கை வச்சு ஆயிடுச்சலான்னு பாக்குறியா?
ஐயா
ஏய் கை வைக்காத தண்ணி ஏறா.
கை வைக்காத எப்படி தண்ணி எடுக்க முடியும்?
ஏன் எடுக்க முடியாது?
வயிற்று அவங்க தான் தண்ணி வரும்.
ஏய் போடா பஸ் ஸ்டாண்டுக்கு போடா, சூனா மோட்டர் ஒன்று வாங்கின்னு வாடா, பைப் ஒன்று வாங்கின்னு வாடா, கரண்ட் லைன் ஏறுறா.
பஸ் ஸ்டாண்ட் போனா சூடா மோட்டரு பைப்பு.
அம்மா வாயில ஒரு சோறு, மோட்டரில் ஒரு சோறு சுத்தி தட்டி விட்டா தண்ணி வந்து போயிடுமா?
அம்மா உயிர் போயிடுமே. ஆமா
எனக்கு தெரியாது, நீ காப்பாத்துறேன் காப்பாத்துறேன். ஐயோ ஐயோ தண்ணி வந்து வீதியா, தண்ணி வந்து வீதியா. ஐயா போடா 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 போடா. ஐயோ நான் என்ன பண்ணுவேன்?
என்ன இது? இந்த இடத்துக்கு நான் எப்படி வந்தேன்? நான் ஆத்துல தானே விழுந்தேன்.
அம்மா நான் அப்பயே சொன்ன போவாதமான்னு சொன்னேன்.
என்னை யார் காப்பாத்திருப்பாங்க?
உன்னை காப்பாத்துறது யார் தெரியுமா?
யாரு?
யார் காப்பாத்த போகிறான்?
யாரு?
இந்த கடமை வீரன் தான்.
என்ன?
உன்னை ஆற்றில் அடித்து கொண்டு போனது பார்த்தேன் இரு கண்களால். ஓரமாய் படகாக்கினேன், தை கையை துடுப்பாக்கினேன், அடித்தேன் டை. அங்கு ஒரு சுயல் ஒன்று வந்தது. அங்கு ஒரு சுயல் ஒன்று வந்தது. ஊதினேன், அப்பால் போய்விட்டது. உன்னை லபா கேட்டு தூக்கினேன், படா கேட்டு போட்டு விட்டேன். அம்மா என் உயிரை பணைய வைத்து உன்னை காப்பாத்திருக்கிறேன்.
அப்படியா?
உன் தந்தையிடம் சொல்லி எனக்கு ஏதாவது கூட்டி கொடு சொல்லு.
என்னடா கூட்டி கொடுக்குறது?
சம்பளத்தை. சரி போலாமா?
சம்பளம் தானே, உனக்கு எவ்வளவு வேணா தரேன்.
ஆ வா போலாம்.
ஏண்டா என் உயிரை காப்பாத்தணும்னு சொல்ற?
ஆமா ஆ ஆமா.
எனக்கு ஒரு சந்தேகம். என் உயிரை காப்பாத்தணும் இல்ல,
ஏ போடா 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 போடா.
யாருடா போட போடான்ற?
இல்லம்மா உன்னை காப்பாத்த டையாச்சு இல்ல, அங்க ஒரு பாறை ஒண்ணு மோதிச்சுமா, அத மூளை ஏதோ லேசா மிஸ்டேக் ஆயிடுச்சு.
ஆமா,
அதனால தான் அது போல வந்து வலி மாரி வந்து.
அப்படியா?
ஆ ஆ என்ன கேட்க வந்த?
சரி சரி, என் உயிரை காப்பாத்தணும்னு சொல்றேன்ல.
ஆமா.
ஆமா, என் துணிலாம் ஈரமா இல்ல, உன் துணி மட்டும் ஈரமா இருக்க.
ஐயோ நானே வளர்ச்சனா.
என்ன?
ஆமா ஆமா ஆமா, உன் உடம்பு சூடு, என் உடம்பு சீதளம். அதனால தான் என் ஈரமாகுது, உனக்கு காஞ்சி போச்சு.
ஓஹோ,
போடா.
ஏண்டா என் உயிரை காப்பாத்தணும்னு சொல்றேன், உனக்கு ரொம்ப நன்றிடா.
ஆமா ஆமா, சரி நன்றி இல்லாவிட்டான். வா அப்பா அது போலாம்.
அப்பா ஏண்டா?
ஆ போ, அரண்மனை தேடி நிற்பாமா.
ஆமா ஆமா, அப்பா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களே, சரி போலாம்.
ஆ வா போலாம். ஆ வா போலாம்.
என்னடா
ஐயோ அந்த பக்கமே அவன் ஓட்டமா. ஆடா பாவி,
ஆமா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
யார் இவரு?
அவன் யார் தெரியாதா?
தெரியலையே.
அவன் பேர் என்ன தெரியுமா?
என்ன கொண்டாத்தீனியா?
புண்டாத்தீனி. ஒன்னா ஒண்ணு கேளாம்.
ஐயோ சாப்பாடு கேட்ட போடுறேன்னு சொன்னாரு, போடவே இல்லை.
பாத்தியா வந்ததுலேருந்து ஏடா சவாரா சவார் எங்க வர்றாங்க, சவார் எங்க வர்றாங்க?
ஓ, சாப்பாட்டுக்கு வந்துக்கிறியா? ஐயா உங்களுக்கு சாப்பாடு தானே வேணும், அரண்மனைக்கு வாங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ நான் போடுறேன்.
சாப்பாடு தான்.
என்ன?
அம்மா உன்னை ஆத்துல அடிச்சே போண்டு நான் தான் காப்பாத்துறேன்.
ஆமா.
அது சாப்பாடு சாப்பாடு போடணும்னு சொல்லுன்னு காப்பாத்தணும்.
அட பாவி, ஏண்டா நீ காப்பாத்தணும் ஏன்டா போய் சொல்ற?
ஆமா, தப்பா நினைக்காதம்மா. அவன் காப்பாத்தணும்னு சொன்னா நீ யாரா சொல்ல போறதா நான் காப்பாத்தணும்னு சொன்னேன். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஐயா சாப்பாடு சொன்னியே.
சாப்பாடு தானே உனக்கு சாப்பாடு கேட்டல, இப்பதான் ரெண்டு ரெண்டு பேர் அமுச்சிக்கிறேன் நிலம் வாங்குறதுக்கு.
ஆமா காப்பாத்து. எங்கப்பா நிலம் வாங்கி
நிலம் வாங்கி அது சாடை ஓட்டி நாற்று விட்டு நாற்று பிடிங்கி நாற்று நட்டு அரைப்பார்த்து கட்டு அடிச்சு குத்தி அவிச்சு சோறாக்கி எடுத்துன்னு வந்து போடுறோம். அது வெறும் உயிரோடு இருந்தால் துண்ணு இல்லைன்னா போ, யாருக்கு தெரியும்?
அது வரைக்கும் உயிரோடு இருப்பேன் நானு.
போடா போடா.
சாப்பாடு கேட்டா நிலம் வாங்கி
ஏய் கொஞ்ச நேரத்தில் கவுத்திச்சாடா. நான் எவ்வளோங்க டெவலப் பண்ணி வச்சிருந்தேன்.
நான் எதை நான் சாப்பாடு தானே கேட்டேன்.
நான் காப்பாத்தணும் ஒரே வார்த்தை சொல்லிட்டேன். ஆமா
ஏண்டா அவர் என் உயிரை காப்பாத்தினாருல்ல, அவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு வரேன்டா.
நன்றி தானே சொல்லு.
ஆமா,
நன்றி நன்றென்று சொல்வது அன்றென்று. டக்குன்னு சொல்லு நன்றி.
எங்க சொல்லு, நீ போடா, நான் சொல்லிட்டு வரேன்.
ஏன் நான் வராதா?
ஆஹா,
இந்த பொம்பளைங்களே போட்டாம்பா, ஒருத்தர் கூட ஆம்பளை தான் ஆவாத இவங்களுக்கு. போனோமா?
போடா,
சரி சரி பார்த்து அவன் ஒரு மாதிரியா ஆள் பையன் வேற புசு புசுன்னு.
நான் பாத்துக்கிறேன், போடா.
நீ பார்த்துக்க, யாரா பேசினா அடிச்சுட்டு போலக்குது. அதை பார்த்து விடாத குமுறு.
போடா,
இந்த மாதிரி எங்கள் அம்மாவுக்கு பாக்ஸிங்லாம் தெரியும், எட்டு நின்று பேசு தெரியுமா? குண்டா கட்டு கட்டு கட்டுன்னு குத்திங்க இருப்பாங்க.
எதை
அவங்க பாக்ஸிங் பயிற்சி எடுக்க சொல்லுவான், உஷாராயிரு.
ஐயா சாப்பாடு கேட்டேன்.
ஏய் அதான் சொல்லிட்டேன் போடா.
சாப்பாடு
வாங்க, சாப்பாட்டுலே இருங்க.
ஐயோ பசி.
சாப்பாடு தவிர வேற எங்களுக்கு எதுவும் தெரியாது உங்களுக்கு.
ஐயோ எனக்கு பணம் காசு வேணாம், முதல்ல சாப்பாடு போடுறேன்னு சொன்னாரு, உன்னை காப்பாத்தினா. ஆனா சாப்பாடே போடல அவரு.
ஐயா நீங்களே வரலடா, என் உயிரே போயிருக்கோம். சரியான நேரத்தில் வந்து என் உயிரை காப்பாத்துறீங்க, உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.
நன்றி. வணக்கம் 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 வணக்கம். ஆமா நீங்கள் இளவரசியா?
இந்த நாட்டு இளவரசிங்க. ஆமா,
ஐயோ வணக்கங்க வணக்கங்க இளவரசி.
வணக்கம்.
நான் ஒரு சாதாரண ஏழ்மை குடியில் பிறந்தவன். ஆமா ஆமா நான் வரேங்க.
சரிங்க ஐயா, இருங்க.
என்னங்க
என் உயிரை காப்பாத்துனீங்கல்ல, அதனால உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கலான்னு இருக்கேன்.
பரிசா?
ஆமா,
அவரு சாப்பாடு போடணும், அவரு போடல, நீ பரிசாவது குடிப்பா கொடுக்க மாட்டியா? என்ன பரிசோ?
பரிசு கொடுப்பேங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
எங்க பொண்ணா பொருளா?
நான் கொடுக்கறத வாங்கிக்குவீங்கல்ல?
ஏதோ பணம் காசுனா கொடுத்தா வாங்கிக்கிறேன்.
அப்படியா?
ஆமா ஆமா.
என்னங்க, நான் என்னையே பரிசா தரேங்க.
என்னங்க
அதுக்கு தான் அதுக்கு தான் என் நான் எனக்கு அப்பயே தெரியும். அதுக்கு தான் நான் போய் அந்த போல என்ன இடம் குறமா சொல்லுன்னு நீ அதை தர இதை தரேன்னு சொல்லிட்டு போடுவா. வேலைக்கார கம்ப்ளைண்ட் நான் தான் வாங்கிட்டு வந்து குத்துன்னு இருக்கோம். நல்ல வேலை நான் போக சொல்ல கோயில் இருந்துச்சு, அதனால தூக்கணும் வந்துட்டோம் நாங்க. இல்லைன்னா அவ்வளோதான்.
என்னடா அது?
என்ன என்னடா அது? ஏய் வாடா, இந்த புடி, இங்க வாடா.
என்னப்பா பயமாகுதுப்பா உன்னை பார்த்தா.
டேய் பயப்படாத, அம்மா என்ன தரேன்னாங்க, என்ன தரேன்னாங்களா?
என்ன தரணும்?
தின்னாது அதான் வச்சுக்க, வா போலாம்.
என்ன ஐயா? ஏப்பா இது நல்ல எண்ணெய் தானே? இது
ஏய் டேய், அவங்க என்ன தரேனாங்க, என்ன தரேன்னாங்களே, தின்னாது அவ்வளோதான் வச்சுக்க, வா போலாம்.
என்ன கொடுக்குறாங்க? தரேன்னு சொன்னாங்க. இது என்ன ஐயா? இது நல்ல எண்ணெய் தானே? இது
ஏய் இது தேங்காய் எண்ணடா, தேங்காய் எண்ணடா, தேங்காய் எண்ணெய் தலைக்கு தடவுத்து, வயிறு வலிச்சா தொப்புள்ள தடவுத்து தெரியுமா?
தேங்காய் எண்ணெயா? அன்னைக்கு தரும். ஆமா, சுத்தமான எண்ணெய்.
Coconut coconut oil, coconut coconut தெரியுமா?
ஏங்க நான் கோக்கு நாட்டா அப்படின்னு என்ன பண்ணு?
கோகனட் தெரியுமா? கோகனட் தேங்காய், ஆங்கிலத்தில் கோகனட் தெரியுதா?
தேங்காய், சுத்தமான தேங்காய்.
Shut up your mouth. அப்படின்னா என்ன தெரியுமா?
அப்படின்னா நல்லா பேசுறீங்க, ரொம்ப நன்றிங்க
நான் ரொம்ப நல்லா பேசுறேன் நான். சரி பரவாயில்ல, தேங்காய் எண்ணெய் வச்சுக்க வரேன் மாமா.
ஐயா.
என்னடா ஏய் என்னடா என்ன என்ன ஏமா நீ என்னம்மா சொன்ன?
என்ன
ஏண்டா என்ன தரேன்னு சொன்ன?
நீ என்ன சொன்ன அவங்ககிட்ட? என்ன தரணுயா?
ஆமா.
என்ன குத்த வாங்க மாட்டேன்றான் அவன்.
ஐயோ, இது என்ன சொன்னாங்க?
ஆ வேற என்ன?
இது இல்லடா. ஏண்டா உனக்கு தெரியலையா?
ஆ ஆ ஆ நான் என்ன இதுவரைக்கும் எங்கே தயார் பண்ணலையே.
நான் என்ன அவருக்கு தரேன்னு சொன்னேன்.
தேங்காய் எண்ணெய் தயார் பண்ணி பார்த்துக்கிறேன், கல்லெண்ணெய் தயார் பண்ணி பார்த்துக்கிறேன், விளக்கெண்ணெய் கூட தயார் பண்ணி, நான் என்ன இதுவரைக்கும் எங்கே தயார் பண்ணலமா?
அறிவு கேட்டவனே, இன்னுமா உனக்கு புரியல?
ஆ புரியல.
டேய், நான் என் மனச அவருக்கு தரேன்னு சொன்னேன்.
ஆ ஆ ஆ
ஐயோ
அட பாவியா, மனால் மனசுல அதுவா சுத்திக்கின்னு இருந்தா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போத்தா நான் காப்பீட்டுல அங்குதா தனியா வைப்பாங்க மனசு.
ஐயோ ஏதா ஐயோ, எனக்கு மன எனக்கு மனசு இருக்குங்க.
அவங்க சொன்னாங்க இல்லையா?
எனக்கு ஐயோ, எனக்கு
இப்ப அவங்க தரேனாங்கடா.
பாவி, இன்னும் புரியல உனக்கு?
புரியல.
ஓ என்னமா புரியும்? நான் முன்ன பொண்ணு யாருன்னா காப்பாத்திக்கிறேன்னா?
அட பாவி, நான் அவரை லவ் பண்றேன்டா.
ஆ ஆ காலை கெட்டு ஓச்சுடா, காதல் அங்கங்க கிளம்பிடுச்சுடா. பச்சான்ல காதல், சவுதாபுல காதல், பஸ்ல காதல், சைக்கிள்ல காதல், பைக்கில் எல்லாத்தையும் காதலா. கோயிலுக்கு கூட போனா காதல் தாண்டா. கோயிலுக்கு கூட எவனும் சுத்தணும்னு எவனும் போலடா. பொண்ணுங்க அந்த பக்கம் போத அந்த பக்கம் தான் போய் சுத்துறானுங்க. பாவி என்னடா பண்றது? காதலோ காதல். இந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்தா டயரு கீச்சு கடாச்சோம், கீச்சு கடாச்சோம். ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை பெத்தெடுத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவாத தள்ளி முறீங்களாடா. ஒரு பசங்க கூட எதிர்க்கானுங்க. சரி பரவாயில்ல, இருக்கு. நாட்டாம்காரியோ உக்காந்துக்கிறான்.
ஏண்டா அப்பா கிட்ட சொல்லிட்டு போறேன்னு?
நான் சொல்ல மாட்டேமா, சொன்னா என் உயிர் பூரா. பார்த்து உஷாராவா பட்டா சரியா?
சரிடா. ஆ
லவ்வுக்கு முத்திடுச்சே, திடீர்னு முத்து முறைன்னு எப்படி கொடுப்பா?
ஆமா. ஏண்டா முத்தம் எப்படி கொடுப்பாங்க?
எப்படி அது எனக்கு தெரியாத வாயில கொடுக்குதே.
வாயில் தான் கொடுப்பாங்க.
உனக்கும் கொஞ்சம் தொப்புக்குது, அவருக்கும் கொஞ்சம் தொப்புக்குது, இடிக்காதே.
டேய் போடா.
எனக்கு தெரியும் நீங்க எப்படி கொடுப்பீங்கன்னு.
எப்படி?
கொடுத்து வச்சுவன். சாப்பாடா டேய் போடுவாங்க போடா, சாப்பாடாடா முக்கியம் அந்த நேரத்துல. டேய் பரவாயில்ல, ஆனா திரும்பி வர சொல்ல இப்படிதான் வருவேன்.
ஐயா, வாழ்ந்தா உங்க கூட தான் வாழணும்னு நான் முடிவே பண்ணிட்டேன்.
இளவரசி
நீங்க என்ன சொல்றீங்க?
வேண்டாங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்னங்க
நான் ஏழ்மை குடியில பிறந்தவன், படித்திருக்கிறேன், பட்டம் பல பெற்றான வேலை கிடைக்கல. சாதாரண ஏழ்மை குடியில பிறந்தவன். உனக்கு எனக்கு ஏணி வச்சு கட்டாதீங்க.
வேலை தானே நான் கொடுக்குறேங்க.
ஆமா, ஐயோ அந்த வேலை இல்லைங்க.
என்னங்க? என் மச்சான் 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 ஆசை மச்சான், இந்த அழகு சேலை உன் மேலதான் வாங்க.
என்ன வம்பா
ஏன் மச்சான் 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 ஆசை மச்சான், இந்த அழகு சேலை உன் மேலதான் நான் பூ முடிச்சேன் பொட்டு வச்சேன் வரவுக்காகத்தான், நான் கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பதான் வருவீங்க அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழும்.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது.
பயமா இருக்கு.
நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறணும். வல்லுவன வாசிகையே புகழ் வாழணும். நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறணும். இந்த உடலும் உசுருமே ஒண்ணு கொண்ட மாமனே, என்ன கட்டி கடிச்சா நீ எனக்கு காவனே.
ஐயோ வேண்டாங்க.
உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சள குறைச்சு மஞ்சள்
உள்ளம் எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது. எப்பத்தான் வருவீரோ உள்ளம் எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது.
நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறணும். உன்னை கட்டிக்கிட்டேன் ஐயா நீ புருஷனா, நீ இருக்கிற இடமெல்லாம் எனக்கு அரசனா. ஒரு சித்திர மாதம் முகத்தை கொடுத்து முத்திர பதிக்க
எப்பத்தான் வருவீரோ உள்ளம் எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது. எப்பத்தான் வருவீரோ உள்ளம் எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாங்குது.
ஏங்க நீங்க வர போறீங்களா இல்லையா?
ஐயோ வேண்டாங்க, அத பாருங்க, நீங்கள் யாரு?
என்னங்க வேண்டாம் வேண்டான்றீங்க?
இளவரசி. நான் சாதாரண ஏழ்மை குடியில் பிறந்தவன். உயர்வு தாழ்வு என்பது கிடைக்காதா? நீங்க உயர்ந்தவங்க, தாழ்ந்தவன். உனக்கு காதப்படாது.
என்னங்க காரு வந்து ஏழை பணக்காரனை பார்த்து வராதுங்க, அது மனசை பார்த்து வருது. நீங்க வரலன்னு வச்சுங்க, இந்த கரண்ட்ல கையை வச்சுக்கினேன் இப்பவே நான் என் உயிரை விட்டுடுவேன்.
ஆமா, உண்மையாகவா?
ஆமாங்க.
ஐயோ, என்ன வம்பா போச்சு, உன்னை காதலிகளா செத்துட்டீங்களா?
ஆமா.
ஐயோ, என்ன செய்வது? சரி, ஆபத்துக்கு பாவம் இல்லை. சரி இளவரசி, அப்படிலாம் அவசரப்பட்டு முடிவெடுத்துறாதீங்க. எனக்கு கொஞ்சம் மனம் மாறுது. ஆமா,
காதலிக்கிறீங்களா? அப்படியாங்க. ஏங்க மனசுல இவ்வளவு ஆசை வச்சுக்கிட்டு ஏங்க இப்படி போய் சொல்றீங்க?
பயமா இருக்கு. நீங்கள் இளவரசியாச்சே, உங்க பேர் ஆம்பளை தான் இருந்தாலும் ஒரு நாட்டு இளவரசி பார்த்தோன்னு பயம் தான்.
ஏங்க பயப்படுறீங்க? நீங்க ஆம்பளை தானே? என்ன,
உங்க பேர் என்னங்க?
என் பேர் சங்கீதாங்க.
சங்கீதா. அடா அடா, அற்புதமான பெயர்.